ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த சேனலில் நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னாக்கா, நம்ம கூகுளில் நம்ம லாங்குவேஜை எப்படி டிரான்ஸ்லேட் பண்ணுவது அப்படிங்கிறது தான். எவ்வளோ ஈஸியான விஷயம் இது, நம்மளுக்கு நிறையா பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். அதனால தான் இன்றைக்கி நான் அதை எப்படின்றத சொல்லி கொடுக்கறதுக்கு வீடியோ போட்டிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானில் ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிடுங்க. மறக்காமல் லைக் ஷேர் கமெண்ட்டும் கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எப்படி கூகுளில் நம்ம சர்ச் பண்ணுறது, டிரான்ஸ்லேட் பண்ணுறது நம்ம வேர்ட்ஸை அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியான விஷயந்தான். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நம்ம வந்து எப்படி நம்ம வேர்ட்ஸை டிரான்ஸ்லேட் பண்ண போகிறோங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்மளுக்கு கூகுள் க்ரோம் இப்படி எது வேணால் நீங்கள் வச்சுருப்பீங்க, எல்லாமே சேம் தான், நேம் மட்டும்தான் வேறு மாதிரி இருக்கும். இப்போ நம்ம க்ரோம் செலக்ட் பண்ணிட்டோம். இப்போ ஃபஸ்ட்டு பேஜ் இந்த மாதிரி தான் இருக்கும். சர்ச் ஆர் டைப் யூஆர்எல்னு இருக்குது பார்த்தீங்களா. இப்போ மைக்குன்னு ஒன்று காட்டும். அதில் நம்ம வேர்ட்ஸ் வந்து ஏதாவது சொன்னோம்னா அதோட மீனிங் அதுக்கு சொல்லும், அந்த மாதிரி இருக்கும். அது பக்கத்துலேயே கேமரா இருக்குது பார்த்தீங்களா, இந்த குட்டியாக அந்த மைக் பக்கத்தில் அந்த கேமராவை தான் நம்ம செலக்ட் பண்ணணும். இப்போ அந்த கேமரா நம்ம செலக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு பிக்சர் வேர்ட்ஸ் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க, அதை நம்ம லாங்குவேஜில் மாற்றி நம்மளுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம அந்த கேமராவை டச் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த மாதிரி நம்ம வேர்ட்ஸ் எல்லாம் நம்மளோட கேலரிக்கு போயிடும் டேரெக்டாக. அதில் நம்மளுக்கு கொடுத்துருக்க இந்த வேர்ட்ஸை நம்மளுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணி காட்டுறதுக்கு தான் நம்ம இதை செலக்ட் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த வேர்ட்ஸை தான் நம்ம தமிழுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணி பார்க்க போகிறோம். இதை வந்து நம்ம செலக்ட் பண்ணியாச்சு. இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோன்னா, கீழே வந்து உங்களுக்கு டிரான்ஸ்லேட்டு அப்படின்னு இருக்கும், சர்ச்சு டிரான்ஸ்லேட் அப்படின்னு காட்டும். நீங்கள் என்ன பண்ணணும், டிரான்ஸ்லேட்டுங்கிறத டச் பண்ணணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ டிரான்ஸ்லேட்டுங்கிறத டச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் எந்த லாங்குவேஜ் செலக்ட் பண்ணியிருக்கீங்களோ, இப்போ நான் வந்து தமிழ் லாங்குவேஜ் செலக்ட் பண்ணியிருக்கேன், இங்கிலீஷ் டு தமிழ். இப்போ உங்களுக்கு ஹிந்தியில் காட்டணும் இல்லை வேறு ஏதாவது லாங்குவேஜ் வேணும் அப்படின்னா இப்போ அந்த தமிழ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்த நீங்கள் டச் பண்ணுறீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு எனக்கு தமிழ் செட் பண்ணியிருக்கேன், அதனால் தமிழ் காட்டுது. நீங்கள் வேறு ஏதாவது லாங்குவேஜ் அந்த இடத்துல இருக்குன்னா நீங்கள் அதை டச் பண்ணிங்கன்னா அந்த மாதிரி வரிசையாக எல்லா லாங்குவேஜுமே வரும். உலகத்தில் என்னென்ன லாங்குவேஜ் இருக்கோ எல்லாமே காட்டும். அதில் உங்களுக்கு என்ன தேவை, என்ன மொழியில் நீங்கள் டிரான்ஸ்லேட் பண்ணி பார்க்கணுன்னு நினைக்கிறீங்களோ அதை செலக்ட் பண்ணிட்டோம்னா இந்த மாதிரி நம்மளுக்கு வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் நம்ம டிரான்ஸ்லேட் பண்ணி பார்க்குறது ஈஸியாக எப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோ மூலியமாக தெரிஞ்சுக்கிட்டோன்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நீங்களும் உங்களோட மொழியை நீங்கள் ஈஸியாக கற்றுக்கணும், ஈஸியாக பார்க்கணும், ஈஸியாக புரிஞ்சுக்கணும் ஒரு விஷயத்த அப்படிங்கிற மாதிரி இருக்கிறப்போ நம்ம இந்த கூகுள் லென்ஸை யூஸ் பண்ணி நம்ம இதை தெரிஞ்சுக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? இப்போ நீங்கள் இந்த மாதிரி தெரிஞ்சுக்கிட்டதுக்கு எனக்கு ஒரு லைக் போடுங்க. மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Okay friends, thanks for வாட்சிங் my channel.